பா என்ன வெயிலு, என்ன வெயிலு. மைனா மைனா.
ஐயோ, இவ வேற வராளா? இவ வந்தானா சாப்பிடாம போக மாட்டாளே, என்ன பண்றது? எப்படியாவது இவளை துரத்தி விட்டுறணும். வாடி உள்ளவா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வாரது இருக்கட்டும், என்னதான் பண்ணிட்டு இருக்கிற?
சும்மா தான் இருக்கிறேன், வா வந்து உட்காருவேன்.
உக்காரது இருக்கட்டும், போன் கூட எடுக்கவே இல்ல.
ஏண்டி கொஞ்சம் வேலையா இருந்தடி, வாடி உட்காரு. நின்னுகிட்டு என்ன பேசாட்டியா? நம்ம உட்காருவேன்.
சப்பா உக்காந்துட்டியா ஆயா?
ஆமா,
உட்காந்து எதுக்கு இப்படி வேர்த்து பூத்து உட்காந்துட்டு இருக்கிற? ஃபேனை போட உட்கார வேண்டியதானே?
நீ பேனை போட சொல்லுவாய. கரண்ட் பில் போன மாசம் 5000 கட்டணும். யாரு கரண்ட் பில் கட்டுறது?
கரண்ட் பில் அப்புறம் வீட்டுக்காரங்க தான் கட்டணும், ரோட்ல போறவங்க கட்டுவாங்க.
லூசுரா?
ஏன்டி வீட்டுக்கு வந்து உட்கார வச்சு தண்ணி கூட கொஞ்சம் கொடுக்க மாட்டியா?
தண்ணி எல்லாம் கொடுக்காம இருப்பனாடி, இரு நான் போய் கொண்டு வரேன் தண்ணி.
எங்க ஆத்துலயா? காவேரி ஆத்துக்கு போறான்னு கரண்ட் பில்லாமா? மாசம் மாசம் கரண்ட் பில் வருதான், பூவுக்கு மட்டும் குறைச்சல இல்லை.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
தண்ணி கொண்டு வந்துட்டடி.
சப்பா தண்ணி நல்லா கொண்டாந்துடி.
சரி இந்த தண்ணி குடி.
கொண்ட.
ஆட நான் ஒண்ணு கேக்குன்னு நினைச்சு மறந்துட்டேன். நல்லா இருக்கிறியா?
நல்லா இல்லாம இங்க வந்துட்டுனா.
சரி சரி சரி, இந்த தண்ணி குடிங்க.
கொண்ட.
ஐயோ அம்மா எப்படி இருக்கிறாங்க?
அம்மா சும்மா எல்லாமே நல்லா தாக்குறாங்க. உனக்கு இப்ப என்னடி பிரச்சனை?
சரி சரி, இந்த தண்ணி குடி.
கொண்ட.
ஆட இத மறந்துட்டேன் பாரு நான்.
எனத்துதான் மறந்தியோ சொல்லு.
அண்ணா தங்கச்சி எல்லாம் எப்படி இருக்கிறாங்க?
எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க. இப்ப என்னதான் உனக்கு வந்துச்சு?
சரிக்கா அந்த தண்ணி குடிந்த.
ஏதோ விசாரணை பண்ற எல்லாத்தையும்.
இந்தா சரி தண்ணி குடிந்த.
கொண்டா.
ஆட இத மறந்துட்டேன் பாரு நானு.
இன்னும் எத்தனை தான் மறந்து சொல்லு.
நம்ம தோட்டத்துல பூச்செடி வச்சுமே அதெல்லாம் நல்லா பூக்குதா?
அது நல்லா பூக்குது, காய்க்குது, எல்லாமே பண்ணுது.
ஐயோ உங்களோட பேசி பேசி என் தொண்டை தண்ணியே வத்திருச்சு. எனக்கு தான் தண்ணி தாவும்.
எடி செருப்ப நாய்.
தயவு செஞ்சு கமெண்ட்ல எழுதி விட்டுருங்க என்ன சொல்றாங்க.
படபடப்புல மறந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு இல்ல.
ரொம்ப நல்லா குடிச்ச தண்ணி.
சரி சரி
ஒரு ஃபேன் போறதுல கரண்ட் பில் வருதாமா, பூவுக்கு மட்டும் குறைச்சலே இல்லை, ஒரு மரத்துக்கு தொங்கிட்டு இருக்குது.
சரி சரி, ஒரு 10 நிமிஷம் உக்காரு.
எதுக்கு?
ஐயோ வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிற, உனக்கு பிரியாணி செய்ய வேண்டாமா? செய்யறேன்.
போதும் ஐயா, தண்ணி கொடுத்த வரிசையா ரொம்ப நல்லா இருக்குது. தண்ணி கொண்டாந்து இவளே ஊத்திக்கிட்டா வாயில. தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கல.
ஐயோ நாட்டுக்கோழி எடுத்து பிரியாணி செய்யறேன், அது வேண்டாமா?
எந்த கோழி வேண்டாம்,
சரி டீ தண்ணி தான் குடிச்சிட்டு போ.
சுடு தண்ணி கூட வேண்டாம் எனக்கு.
ஐயோ நல்லா.
வீட்டுக்கு வந்தவளுக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க மாட்டேன், இவளே தண்ணி கொண்டாந்து இவளே குடிச்சு போகலாமா? இவ பிரியாணி செஞ்சு போடலாம். பிரியாணி.